Hi friends, welcome to my channel. நான் உங்கள் Muneesh pandi. எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஓகே, இன்றைக்கி இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா Meesho hall தான் பார்க்க போகிறோம். மீஷோவில் வந்து நான் எனக்கு தேவையான ஸ்டோரேஜ் கண்டெய்னர்லாம் ஆர்டர் போட்டிருந்தேன். இதுக்கு முன்னாடியே ஃபர்ஸ்ட் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், பார்க்காதவங்களாம் கண்டிப்பாக போய் பாருங்கள். இது செகண்ட் வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் தான் போட்டிருந்தேன். நான் ஆர்டர் போட்டது எல்லாமே எனக்கு கரெக்டாக வந்துருந்துச்சு, எல்லாமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இதுவுமே எனக்கு பிடிச்சிருக்கு. பட் இது வந்து நான் கொஞ்சம் பெரிய சைஸ்ன்னு நினச்சேன், ஆனால் கொஞ்சம் ஸ்மால் சைஸாக இருக்குது. அது மட்டும்தான் கொஞ்சம் டிசப்பாயிண்ட். பட் ரொம்ப நல்லா இருக்குது, ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்களுக்கு தெரியுதா? இந்த மாதிரி மூடியில் கூட, அதாவது நம்ம எல்லாம் உள்ளே போட்டு வச்சாலும் மிக்ஸ் ஆகாது, அப்படியே இருக்கும். ஒவ்வொரு இதுக்குமே வந்து தனித்தனியாக ஸ்பூன் கொடுத்துருக்காங்க. இது நம்ம எதுக்கு வேணால் யூஸ் பண்ணிக்கலாம், நம்மளோட யூசேஜ் பொறுத்து தான் இருக்குது. நான் வந்து என்னோடய டெய்லரிங்க்கு இது தேவைப்படுது அப்படின்றதுக்காக ஆர்டர் போட்டு வாங்கினேன். பட் கொஞ்சம் சின்ன சைஸாக இருக்குது. ஓகே, பரவாயில்ல. இது வந்து ரெண்டு இருந்துச்சு காம்போவில், ரெண்டு வாங்கினேன். சேம் ஒரே கலர் ரெண்டு. நான் வாங்கினதுல இது மட்டும்தான் கொஞ்சம் என்னடா சைஸ் சின்னதாக வந்துருச்சு அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. இருந்தாலும் குவாலிட்டி நல்லா இருக்குது, அந்த காசுக்கு அது ஒர்த்து அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. இந்த மாதிரி நாலு பாட்டில் வந்துருக்கு. இந்த பாட்டில் வந்து எப்படி இருக்குன்னு நான் காமிக்கிறேன். இப்படி ரெண்டு பக்கமுமே ஓப்பன் இருக்குது, ரெண்டு பக்கமே ஓப்பன் பண்ணிக்கலாம். இந்த பக்கம் வந்து உங்களுக்கு ஹோல்ஸாக, அதாவது சால்ட் பெப்பர் அந்த மாதிரி போடுறீங்கன்னா அதுக்குள்ளே போட்டுக்கலாம். இன்னொரு பக்கம் வந்து ஃபுல் ஓப்பன். இப்போ நீங்கள் நிறைய போடணும் அப்படின்னா இந்த மாதிரி போட்டுக்கலாம். எது வேணால் அதுக்குள்ளே நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். ஜீரகம் அந்த மாதிரி கூட போட்டு வச்சுக்கலாம். இந்த மாதிரி வந்து நாலு பாட்டில் வந்துருக்கு. பாட்டில் குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்கு. இது நாலு. அப்புறம் இதுக்கு முன்னாடியே காமிச்சேன் இல்லைங்களா, இதெல்லாம் வந்துச்சு. இதுலேயும் ஆஃபரில் இருந்துச்சு. சரி இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லி போட்டு வச்சேன். ஏன்னா காம்போ ஆஃபர் நம்ம போடும்போது இது வேண்டாம் அது வேண்டாம்னு சொல்ல முடியாது இல்லைங்களா. எக்ஸ்ட்ரா இருக்கட்டும், நல்லா இருக்கு. இதுதான் மெயின் பீஸ். நான் இதுக்காக தான் ஆர்டரே போட்டேன். தெரியுதா உங்களுக்கு? ஆயில் பாட்டில் இதுதான் அதோட மூடி. அப்புறம் இது ஒன்று இந்த மாதிரி ஜா இது வந்து ஓப்பன் சின்னதாக இருக்கு இல்லைங்களா? ஸோ ஆயில் ஊற்றுறதுக்கு நம்ம கஷ்டமாக இருக்கும், கீழெல்லாம் ஊற்றிடுவோம். அதுக்காக இது கொடுத்துருக்காங்க. இது இதில் வச்சு இந்த மாதிரி நம்ம ஆயில் வேண்டாம் அப்படின்னா நம்ம இந்த மாதிரி சுருட்டி வச்சுக்கலாம். சுருட்டினா சரி, அதே இதில் எடுத்து வச்சுக்கலாம். அதோட மூடி வந்து இங்கே இருக்குது, நல்லா டைட்டாகவே இருக்குது. நம்ம வேணும்னா ஓப்பன் பண்ணிக்கலாம். ஆயில் வந்து இதில் நான் நம்ம நிறையா யூஸ் பண்ணுறவங்களுக்கு இது கொஞ்சம் நல்லதுன்னு நினைக்கிறேன். அப்போ வச்சு கொஞ்சம் கம்மியாக யூஸ் பண்ணுவோம். இந்த மாதிரி லாக் பண்ணுறது, ஓப்பன் பண்ணுறது இங்கே இருக்கு இல்லைங்களா? இதையவே நீங்கள் மேலே தூக்குனீங்கன்னா லாக் ஆகிக்கும். இது வந்து ரெண்டு பாட்டில். ஸோ இந்த மாதிரி வந்து இது காம்போ ஆஃபரில் வந்துருந்துச்சு. அப்புறம் இது பெரிய சைஸ் காமிச்சேன் இல்லைங்களா? ஸோ அதுலேயே வந்து சின்ன சைஸ், அது வந்து ஒன் கேஜி பிடிக்கும், ஒன் கேஜி ஜாஸ்தியாகவே பிடிக்கும்னு போட்டிருந்தாங்க. இது வந்து ஹாஃப் கேஜி பிடிக்கும் அப்படின்ற மாதிரி போட்டிருந்தாங்க. சேம் இதுவும் வந்து கிளாஸ் டைப் தான், கிளாஸ் மாதிரி இருக்கும், ஆனால் பிளாஸ்டிக்கு. ஆனால் லிட்டு மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வருது. நான் பார்த்ததுல வந்து இந்த மாதிரி இல்லை. இதுவும் வந்து லப்பர் அந்த இது கொடுத்துருக்காங்க. ஏர் டைட்டாக தான் இருக்குது, நல்லா இருக்குது. நான் நான் பார்த்தது வந்து அந்த பெரிய சைஸ் காமிச்சேன் இல்லைங்களா? இதை காமிச்சேன் நான். இதில் இருக்கு இதில் இதுக்கு இதுக்கு உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியுதா? இதோட லிட் வந்து இந்த மாதிரி இருக்குது, இது வந்து இப்படி இருக்குது. ஸோ இது கொஞ்சம் மாறி வந்துருந்துச்சு. பட் இதோட குவாலிட்டி எல்லாமே சேம் அதே மாதிரி தான் நல்லா இருக்குது. இதோட லிட்டோட குவாலிட்டியும் ரொம்ப நல்லா இருக்குது. அதனால தான் நான் ரிட்டர்ன் போடலை. இன்னொரு விஷயம் என்னென்னா, என்னோட செல்ஃப் வந்து சின்னது தான். ஸோ டக்குன்னு நம்ம அவசரத்தில் வச்சாலும் இதில் வைக்கும்போது நம்மளுக்கு கீழே விழுகாது இல்லைங்களா? ஓகே, ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இதுவும் நல்லா ஏர்டைட்டாகவே இருக்குது. இப்போ இது மேலே வைக்கிறன்றப்போ நம்மளுக்கு கீழே விழுகாது. இது மேலே வச்சா கூட டக்குன்னு விழுகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால இது எனக்கு பிடிச்சிருந்துச்சு, நல்லா இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒன்றுக்கு மேலே ஒன்று வைக்கிறது தான் என்னோடய பிளானு. ஸோ ஏன்னா என்கிட்ட ஸ்பேஸ் அவ்வளோதான் இருக்குது, அதனால் ஒன்று மேலே ஒன்று வச்சுக்கலாம் அப்படின்னு தான் வாங்கினேன். இது வந்து கீழே தெரியுதா உங்களுக்கு? லாக் ஆகிக்கிறது, இதுக்குள்ளே போய் இது வந்து லாக் ஆகிக்கிறது. ஸோ இது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. நான் எதிர்பார்க்கல, பட் நல்லா இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் எல்லாமே காமிச்சிட்டேன்னு நினைக்கிறேன். ஒன்றே ஒன்று மட்டும் இருக்குது. இது வந்து ஏன் லாஸ்ட்டில் காமிக்கிறேன்னா, வால் கிளாக் இது ஒன்று ஆர்டர் போட்டிருந்தேன். இதை உங்களுக்கு நான் வெளியே எடுத்து காமிக்கிறேன். இது வந்து இந்த மாதிரி தனியாக தான் வருது. நம்ம வந்தோடனே லாக் பண்ண நம்ம வந்து மாட்டிக்கலாம் இந்த மாதிரி. இதுவும் ரொம்ப நல்லா இருக்குது. கலர் எல்லாமே நான் எந்த மாதிரி பார்த்தனோ சேம் அதே மாதிரி வந்திருக்கு. ரொம்ப நல்லா இருக்கு. இது தனியாக கழண்டு வரும், நான் உடஞ்சி போச்சோ என்னமோ அப்படின்னு நினச்சேன். இல்லை, இது வந்து நம்ம லாக் பண்ணிக்கிற மாதிரி தான் இருக்குது. இந்த இடத்துல ஒரு ஹூக் டைப் மாதிரி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? இங்கே வந்து அது மாட்டுறதுக்கான இது இருக்குது. ஸோ நம்ம இப்படி கொடுத்து லாக் பண்ணிக்கலாம். இந்த ப்ராடக்டில் உங்களுக்கு எந்த ப்ராடக்ட் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.